வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? பல பேர் இந்த தலைப்பில் வீடியோ போடுங்க அப்படின்னு விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க. ஆகையால் உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. இங்கே குரூப் ஒன்று இரண்டு மூன்று இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுக்கவும். டைம்ஸ் டைம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். நீங்க குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? பல பேர் இந்த தலைப்புல வீடியோ போடுங்க அப்படின்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்ததுனால தான் இந்த வாசிப்பு. ஸோ ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading. உங்களுக்கு பொருந்தினதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வாசிப்பு உங்களுக்கு பொருந்தலாம் அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், குரூப் ஒன் இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. சரி, குரூப் ஒன், நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய குணம் அல்லது எப்படி நீங்கள் அவங்கள மீட் பண்ணுவீங்க, அந்த மாதிரியான ஒரு செய்திகளாக இருக்கலாம். சரி, பார்க்கலாம். குரூப் ஒன், நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? குரூப் ஒன், நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல குரூப் ஒன்றுக்கு என்ன செய்தி? நம்ம முதல்ல இவர்கள் இருவரையும் பார்க்கலாம், அப்புறம் நம்ம இன்னும் ஷஃபிள் பண்ணி எடுக்கிறோம். பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் பார்க்குறோம். ஓகே, அண்ட் இரண்டாவது செய்தி, சாரி இந்த கார்டு வந்து கொஞ்சம் கிளேர் அடிக்கிற மாதிரி இருக்குது. There's a glare. And three of wands பார்க்குறோம். த்ரீ ஆஃப் வான்ஸ். சரி, குரூப் ஒன், நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல முதல் செய்தி பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்து ஐந்து விழுக்காடு உள்ளவர்கள் இந்த குரூப்பை நீங்க தேர்ந்தெடுத்தவங்க உங்களுடைய கல்லூரிகளில் படிக்கும் பொழுது அல்லது மேல் படிப்புக்கு வெளியூர்ல போய் படிக்கிறது, யூனிவர்சிட்டி ஆர் காலேஜஸ் படிக்கும் பொழுது நீங்கள் இவர்களை சந்திப்பீர்கள். ஆஹ் இது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்படி பொருந்தினதோ அந்த மாதிரி நீங்க அந்த செய்தியை எடுத்துக்கோங்க group one. So page of pentacles அப்படிங்கிறது அதே தான். அல்லது நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க, ஆனா நீங்க மேல் படிப்பு எடுத்து படிக்க போறீங்க. இப்போ நீங்க ஏற்கனவே பேச்சுலர் டிகிரி வச்சிருக்கீங்க, but you want pursue more higher I mean yeah pursue higher studies, masters எடுத்து படிக்கிறதுக்காக நீங்க ஏதோ ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல கூட நீங்க இந்த நபரை சந்திக்கலாம். இது ஒன்று. அண்ட் அதே தான், அல்லது நீங்க வெளியூருக்கு போறீங்க, அங்க போய் நீங்க மாஸ்டர்ஸ் எடுத்து படிக்கிறீங்க அல்லது டிகிரி எடுத்து படிக்க போறீங்க அப்படின்னாலும் நீங்க அந்த நபரை அங்க சந்திக்கிறதாக தெரியுது. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு ப எப்படி சொல்றது, ஒரு அழகான ஒரு தொடக்கமாக இருக்கும். அண்ட் த்ரீ ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது அதே தான். இது வந்து முழுக்க முழுக்க ட்ராவலான ஒரு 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 உறவு தான். நீங்க இந்த ஊர்ல இருப்பீங்க, அவங்க அந்த ஊர்ல இருப்பாங்க, பட் ஏதோ ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணி அதன் பிறகு உள்ளவர்களாகத்தான் நீங்க அவங்கள மீட் பண்றதாக தெரியுது.
நீங்க இல்லைன்னா அந்த நபர் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. கேரியர் ஃபோக்கஸ்ட், எஜுகேஷன் ஃபோக்கஸ், படிப்பு தான், படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துகிறவங்களாக இருப்பாங்க. அப்படி பேஜ் ஆஃப் பென்டகல்ஸை பற்றி நான் சொல்கிறேன். அண்ட் த்ரீ ஆஃப் வான்ஸ் இருவரையும் ஒப்பிட்டு நான் சொல்லிக்கிட்டு வரேன். அண்ட் ரொம்ப கேரியர் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அண்ட் நீங்கள் இவர்களை வந்து கல்லூரியிலேயோ அல்லது யூனிவர்சிட்டி அந்த மாதிரி நீங்கள் அவங்கள சந்திக்கிறீங்க, அல்லது வெண்ணூறு ஊரில் வந்து படிப்பு சம்மந்தமான சில விஷயங்கள் மூலமாக சந்திக்கிறீங்க, அல்ல நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, ஆனால் மேல் படிப்புக்கு இன்னொரு ஊருக்கு போய் படிச்சு நீங்கள் படிக்க போறீங்க, நீங்கள் அங்கே கூட அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனை நீங்கள் வெளியூரில் மீட் பண்ணுறதாக இருந்தாலும் கூட திருமணத்திற்கு பிறகு இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க வேறு ஒரு ஊரில் போய் நீங்கள் வாழுவீங்க அப்படிங்கிறது தான் அந்த த்ரீ ஆஃப் ஒன் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அழகான திட்டங்கள் போடுவீங்க. நீங்கள் இல்லைன்னா அந்த நபர் அல்லது நீங்கள் இருவருமே அழகான திட்டங்கள் போடுவீங்க. நம்ம எப்படி இன்னும் வெளியூருக்கு போகிறது, அல்லது வெளியூரில் போய் நம்ம இன்னும் மேலும் படித்து அங்கே இருந்து நம்ம இன்னும் நம்மளுடைய உறவை வந்து வளரலாம், you know let's let yeah let's grow together as a family அப்படிங்கிறது தெரியுதுன்னா த்ரீ ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃபோக்கஸ், ரொம்ப கோல் ஓரியன்டான ஒரு நபராக இருப்பீங்க. நீங்கள் இல்லைன்னா அந்த நபர் கோல் ஓரியன்ட்னா ஒரு லட்சியத்தோட நீங்கள் வாழ்வீங்க. இதுதான் என்னுடைய லட்சியம், நான் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது. ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நபராக இருக்கிறாங்க. நீங்கள் இல்லைன்னா அந்த நபர். சரி, நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? சரி, பார்க்கலாம். குரூப் ஒன், நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல உங்களுக்கு வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். வாவ், நைட் ஆஃப் காப்ஸ். அதே தாங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இவங்க வந்து அழகான புடவை போட்டிருக்காங்க, தாமரை இது பூல உட்காந்துருக்காங்க. ஒரு ஒரு தமிழ் பெண். அவங்க க அந்த ஹார்ட் வந்து ஷீஸ் லைக் அ பிளேயிங், ஒரு வீணை வாசிக்கிற மாதிரி. ரொம்ப வந்து இந்த இந்த நபர் வந்து ரொம்ப அன்பு மட்டுமல்லாமல் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள ஏதாவது திட்டிட்டீங்க அல்லது அவங்க உங்களை திட்டிட்டாங்க, இது எப்படி போடுறதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. திட்டிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவாக மனசு உடஞ்சி போயிடும். திடீர்னு ரொம்ப இமோஷ்னல் ஆயிடுவாங்க. வந்து திடீர்னு உங்ககிட்ட எப்படி சொல்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு பேச மாட்டாங்க, ரொம்ப அப்படியே சோகமாக உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப சோகமாக இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் சென்சிட்டிவான பர்சன் ஒன்று. இரண்டாவது ரொம்ப அஃபெக்ஷனான ஒரு பர்சன். தே எப்படின்னா அவங்க வந்து மனமிட்டு பேசணும், எது இருந்தாலும் பேசி தான் தீர்க்கணும். ஆ நீ வந்து பேசாம மூஞ்சி அப்படி திருப்பிக்கிட்டுலாம் இருக்காது, உனக்கு என் மேலே கோச்சிக்கிட்டியா வந்து பேசு, பேசி தீர்த்துரு, அவ்வளோதான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது உடனடியாக அப்படியே வந்து அன்பை வந்து அன்பை வந்து அப்படியே எப்படி சொல்றது, டக்குன்னு ஆ அப்படியே கொட்டிட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப பொறுமையாக அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப பொறுமையாக அன்பை வெளிப்படுத்துறவங்க, ரொம்ப அமைதி பொறுமை அப்படிங்கிறது தான் இருப்பாங்க. சீக்கிரத்துலேயும் வந்து ரொம்ப சீக்கிரமா எனக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் அன்பை பரிமாற்றம் செய்கிறதோ, உணர்வுகள் பரிமாற்றம் அப்படி சொல்றது, உண உணர்வு பகிர்ந்துக்கிறது, ஆ உணர்வு பகிர்ந்துக்கிறது, அன்பு வந்து பகிர்ந்துக்கிறது, sharing their feelings and affection, இதெல்லாம் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் இருப்பாங்க. அவசரப்பட மாட்டாங்க. பட் வெரி சென்சிட்டிவ் பர்சன், ரொம்ப சென்சிட்டிவ். தொட்டாசு நீங்கள் மாதிரி ஏதாவது சொல்லிட்டோம்னா தப்புன்னு கோச்சிக்குவாங்க, பேச மாட்டாங்க, மூஞ்சி திருப்பி வச்சுப்பாங்க. அது நீங்கள் இல்லைன்னா அவங்களா கூட இருக்கலாம். ஸோ இதுதான் உங்களுடைய வாசிப்பு குரூப்பாக. ஸோ நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிற வாசிப்புல கல்லூரிகளில் சந்திக்கலாம், படிக்கிற காலத்துல சந்திக்கலாம், அல்லது நீங்க வந்து பிரைமரி ஸ்கூல்ல தொடக்க பள்ளியில நீங்க இவங்களோட ஒன்னா படிச்சிருப்பீங்க. பட் ரொம்ப வருஷத்துக்கு பிறகு ஒரு யூனிவர்சிட்டியில அல்லது வெளியூருக்கு படிக்க போன நேரத்துல கூட நீங்க இவங்களை சந்திச்சு சந்திக்கலாம். அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மேல் படிப்புக்கு இன்னொரு ஊரோ இல்லை உள்ளூர்லேயே நீங்க ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கும் பொழுது நீங்க அங்கேயும் சந்திக்கலாம். But very goal orient person, லட்சியத்தில் மீது ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. நீங்க அல்லது அந்த நபர் அல்லது நீங்கள் இருவரும். ஸோ குரூப் ஒன்றுக்கு நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை? குரூப் ஒன்றுக்கு நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை பார்க்கலாம். என்ன அறிவுரை கொடுக்குறாங்க அல்லது வேற ஏதாவது செய்தி சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன அறிவுரை அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுக்கலாம். வாவ், அதேதான் ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஏன்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க வந்து கண்டிப்பாக கிளேர் ஒன்று அடிக்க ஓகே கண்டிப்பா வந்து இது எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க திருமணத்திற்கு பிறகு நீங்க யாரை திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து நல்ல ஒரு திட்டங்கள் போட்டு வெளியூர்ல போய் நம்ம செட்டில் ஆவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு ஒன்று. அண்ட் இரண்டாவது வந்து இந்த நபரை நீங்க திருமணம் செய்றீங்க இல்லையா, நீங்க இல்லைன்னா அந்த நபர் கொஞ்சம் டிராவல்ல தான் இருப்பாங்க. இந்த ஊருக்கு அந்த ஊரு, அந்த ஊர்ல இருந்து இந்த ஊர் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அப்புறம் பிறகு எப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வீங்க அப்படின்னா, சரி வா நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு ஊர்லயே போய் நிரந்தரமா நம்ம அங்க வாழ்வோம் அப்படிங்கிறது. பட் சேரியட் அப்படிங்கிறதும் பாருங்களேன், அது பொறுமையா தான் செய்வாங்க. அந்த அந்த நபர் வந்து ரொம்ப பொறுமையான ஒரு நபர், எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. பட் பட் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அதுலேயே ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. அதுதான் இவங்க இருவருமே சொல்றாங்க. ஸோ அதே தான் பொறுமை, கோல் ஓரியன்ட் அந்த மாதிரி தான். வெளியூரில் செட்டில் பண்ணுவீங்க அந்த மாதிரி. இல்லை சில பேர் வந்து வெளியூரில் கூட உங்களுடைய நபரை நீங்கள் சந்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ குரூப் ஒன், இது ஒரு பொதுவான வாசிப்பு, ஞாபகத்தில் இருக்கட்டும். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் ஒன், நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ, நீங்கள் குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? பல பேர் இந்த தலைப்புல வீடியோ போடுங்கன்னு விருப்பப்பட்டதுனால உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading. உங்களுக்கு பொருந்தினதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க குரூப் டூ. இந்த வாசிப்பு பொருந்தலை அப்படின்னா இந்த வாசிப்பை நீங்க தவிர்த்துருங்க. நல்லது. ஸோ குரூப் டூ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? குரூப் டூ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? குரூப் டூக்கு என்ன செய்தி? நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்கள் அவர்கள் யாரை திருமணம் செய்வார்கள்? இவங்களும் வராங்க. குரூப் டூ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. அண்ட் அதோட இங்கே ஹெர்மிட் வந்திருக்கிறாங்க. அண்ட் மூன்றாவது செய்தி the page of வான்ஸ். இவர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரூப் டூக்கு இப்பொழுது இப்போதைக்கு திருமணம் செய்யணுங்கிற ஆர்வமே இல்லாம இருக்கிறீங்க. திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, செஞ்சா நல்லா இருப்பேனா நல்லா இருக்க மாட்டானா, ஆஹ் இது அந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப பயப்படுற மாதிரி தெரியுது. திருமணம்னாலே எனக்கு பயமா இருக்குங்க அப்படின்னு. பட் ஆனால் வந்து திருமணம் செஞ்சாலும் வந்து நான் நினைக்கிறேன் குரூப் டூ நீங்கள் திருமணம் செஞ்சாலும் தனிமையில தான் இருப்பீங்க போல இருக்கு, அல்லது வந்து தனிமை தான் விரும்புவீங்க. அந்த மாதிரியான ஒரு வாசிப்பாக தான் இங்கே இருக்கு. ஸோ இரண்டு செய்திகள் அவங்க சொல்றாங்க. ஒன்று, இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க திருமணம் செய்யறது எனக்கு பொருத்தம் இருக்குமா, எனக்கு அது பொருந்துமா, அது எனக்கு தேவையா அப்படிங்கிறது. திருமணம் செய்யலாமா வேண்டாமா, எனக்கு பயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பல குழப்பங்கள் இருக்கு. திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் அந்த திருமணத்துல மாட்டிப்பேனா, எனக்குன்னு என்னுடைய சுதந்திரம் எனக்கு என்னை விட்டு போயிருமா, என்னுடைய இண்டிபெண்டன்ஸா, அந்த நம்ம ஒரு இண்டிவிஜுவலாக தனிச்சு நின்று சில விஷயங்கள் நம்ம வந்து சாதிக்கக்கூடியதா இருக்கலாம், அல்லது எனக்குன்னு சில விருப்பங்கள் இருக்கும், அது நான் வந்து செய்யலாமா, அதெல்லாம் அதெல்லாம் வந்து திருமணத்துக்கு பிறகு அது வந்து ஒரு தடையாயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பேர் வந்து என்னதான் திருமணம் செஞ்சாலும் வந்து தனிமையில இருப்பீங்க. சில பேர் என்னதான் திருமணம் செஞ்சாலும் எனக்கு தனிமை தான்ப்பா வேணும், ஐயோ என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்களுக்குலாம் என்ன வேணுமோ அதை நான் செஞ்சிடுறேன், ஆ உனக்கு என்ன வேணும் இந்த இடத்துக்கு, உனக்கு என்ன வேணும் நான் இதை பண்ணிடுறேன், அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதா என்ற வாசிப்பு. அந்த நபராக இருக்கலாம் அல்லது நீங்களாக கூட இருக்கலாம்.
ஸோ டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் அதுதான் அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, டூ ஆஃப் ஸ்வாட்ஸ், நீங்கள் திருமணம் செய்யறதுக்கு இருக்கிறப்ப உங்களுக்கு இரண்டு வரன்கள் வரலாம். இரண்டுக்கு மூன்று வரன் வரலாம், நான்கு வரன் வரலாம், அல்லது ஒரு வரனாவே நம்ம வச்சுப்போமே. அந்த வரன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அது நம்ம வந்து சரி சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுல கூட ஒரு சில பேர் குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இதுதான் இந்த செய்தி. பட் கடைசி செய்தி பேஜ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு பல யோசனைகள் வரலாம். சரி, நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது. எனக்கு இந்த ஆமா எனக்கு இந்த நபரை பிடிச்சிருக்கு, ஆனா நான் மனமிட்டு சில விஷயங்கள் பேச போறேன் அப்படிங்கிறது தான் பேஜ் ஆஃப் வான்ஸ் சொல்றாங்க. ஏன்னா பேஜ் அப்படிங்கிறது ஆமா அது ஒரு அழகான ஒரு தொடக்கம். There is a fresh start. But நல்லா வந்து மெச்சுவர்டாக அதை எடுத்து முன்னோக்கி கொண்டு போவீங்க. மெச்சுவர்ட் அப்படின்னா ரொம்ப குழந்தைத்தனம் இல்லாமல், ரொம்ப சிலியா, அதே தான் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல மெச்சுவர்டாக வாங்க நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இரண்டு மனசு வந்து இங்கே ஒத்து போய் பேச போகுது அப்படிங்கிறது தான் பேஜ் ஆஃப் வான் சொல்கிறாங்க. ஸோ நல்ல நிறைய ஐடியாஸோட நீங்கள் பேசுவீங்க. என்னுடைய வாழ்க்கை எனக்கு இப்படி தான் இருக்கணும், என்னுடைய திருமண வாழ்க்கை எனக்கு இப்படி தான் இருக்கணும், உங்களுக்கு எப்படி, நீங்க என்ன சொல்றீங்க, அந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. சரி, இருந்தாலும் குரூப் டூக்கு நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு வேறு என்ன செய்தி அல்லது என்ன அறிவுரை இவர்கள்? ஆனா இங்க வந்து ஒரு தொடக்கம் இருக்கு. நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த மனமிட்டு பேசின பிறகு நீங்க ஒத்துக்கிறீங்க. ஒத்துக்கிட்ட பிறகு அங்க ஒரு அழகான ஒரு ஆரம்பம், there is a start. ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்லாம் இல்லைங்க, ஸ்டார்ட், ஆ ஒரு ஆரம்பம் அப்படித்தான் அவங்க சொல்றாங்க. ஸோ குரூப் டூக்கு நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு வேறு என்ன செய்தி அல்லது அறிவுரை? குரூப் டூ நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை, என்ன செய்தி? ஏன்னா உங்களுடைய செய்தி வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கு, வேறு எந்த மறைமுகமான செய்தி இல்லை. ஏன்னா இங்க ஒரு அழகான தொடக்கம், புது தொடக்கம் இருக்கு. மனமிட்டு பேசுறீங்க. என்னுடைய மனசுல இருக்கிறத நான் அவர்கிட்ட சொல்ல போறேன், என் மனசுல இருக்கிறதுல நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்ல போறேன், பேச போறேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க நீங்க ஏற்கனவே தனிமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்னதான் பல குடும்பமா எப்படி சொல்றது, அதேதான் பெற்றோர்கள், உறவினர்கள், கூட பிறந்தவங்களோட நீங்க வாழ்ந்தாலும் நீங்க உங்களுக்குள்ள தனிமை விரும்பி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? You you prefer to be alone and you probably you desire to be alone. நீங்க விருப்பப்படுறீங்க, எனக்கு தனிமை எனக்கு பிடிக்குங்க, அது இது அதுதான் என்னுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது. ஸோ அது கூட நீங்க மனமிட்டு நீங்க அவங்க கிட்ட சொல்றீங்க. அங்கிட்டு ஒரு அழகான தொடக்கம். சரி, இவர்களுக்கு என்ன அறிவுரை, குரூப் டூக்கு என்ன அறிவுரை அல்லது வேறு என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்திருக்கிறாங்க.
Group two, wow, world வந்திருக்கு. அப்போ அதே தான் குரூப் ஒனுக்கும் கிட்டத்தட்ட டிராவல் அப்படிங்கிற மாதிரி தான் வந்திருக்கேன். குரூப் டூ குறிப்பிட்டவர்கள் வந்து தனிமை நீங்க விரும்புறீங்க அப்படின்னா, இப்போ ஒருவேளை நீங்க வந்து வெளியூர்ல நீங்க தனியா இருக்கிறீங்க போல இருக்கு. அண்ட் நீ அப்போதான் நீங்க இந்த ஊருக்கு வந்து நீங்க அவங்கள சந்தித்த பிறகு நீங்க அவர்களோட திருமணம் செய்து அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. இந்த வெளியூர்ல வந்து நீ தனியா தான் இருக்கணும், ஏன்னா உறவு உற்றார் உறவினர்கள் அங்க யாரும் கிடையாது, நண்பர்கள் தான் நம்மளுடைய உறவு அப்படின்னு சொல்லி இருக்கிறது. ஆஹ் இது கூட இருக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயமும் இந்த வேர்ல்ட் அப்படி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஏதோ வேறு ஒரு ஊருக்கு போகும் பொழுது நீங்க அந்த வழியாக நீங்கள் அவர்களை சந்திக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. உம் அண்ட் அதன் பிறகு நீங்கள் இருவரும் சில விஷயங்கள் மனமிட்டு பேசுறது அங்கிட்டு ஒரு அழகான தொடக்கம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நபர் ஒன்று வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்து உங்களை சந்திக்கிறாங்க. ஆமா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா என்னோட தான் நீ வந்து வாழணும், இந்த ஊர்ல தான் இருக்கணும், ஆனா அங்க தனிமை தான் ரொம்ப அதிகமா இருக்கும், உற்றார் உண உறவினர்கள் கிடையாது, நண்பர்கள், நீ யாரோட வேலை செய்ய போற அவர்கள் தான் நம்ம நமக்கு அதுதான் நமக்கு உறவு அப்படிங்கிறதையும் அவங்க இங்க சொல்றாங்க. அண்ட் குறிப்பிட்டவர்களுக்கு நீங்க ஏதோ இப்போ நீங்க இன்னொரு ஊருக்கு டிராவல் பண்ணும் பொழுது நீங்க அவங்கள சந்திக்கலாம், அந்த நபரை சந்திக்கலாம். அதன் பிறகு கூட சில விஷயங்கள் மனமிட்டு பேசி அங்கிட்டு ஒரு அழகான தொடக்கம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. குரூப் டூ ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குரூப் டூ இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் த்ரீ. நீங்க குரூப் த்ரீயை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? இந்த தலைப்பு பல பேர் விரும்பி கேட்டு கேட்டிருந்ததுனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக. இந்த வீடியோ ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. ஸோ குரூப் த்ரீ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? ஓ, எடுத்தோடனே உங்களுக்கு கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. குரூப் த்ரீ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? குரூப் த்ரீ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? உங்களுக்கு த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. குரூப் த்ரீ, நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க. குரூப் த்ரீ, எனக்கு என்னமோ உங்களுக்கு ஏற்கனவே இந்த நபரை தெரியும் போல இருக்கு. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டாக தான் சொல்றாங்க. ஸோ அவர்கள் வந்து ஏதேனும் மனமிட்டு பேசலாம். பட் அவங்க வந்து முன்னாடி உங்களுக்கு அவங்கள தெரியும் அப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இல்லை, ஒரு நல்ல உத்தியோகத்துல இல்லை, ஒரு நல்ல ஒரு கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இல்லை. பட் இப்பொழுது கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும் பொழுது இந்த நபர் ஒரு நல்ல தலைமை பொறுப்புல இருக்கிறதாகவும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கறது தெரிய வருது. கிங் ஆஃப் கப்ஸ் வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நபர் அல்லது நீங்க நிறைய ஏமாற்றம் அடைந்திருப்பீர்கள். உம் நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க வாழ்க்கையில அப்படிங்கறது தெரிய வருது. நீங்க இல்லைன்னா அந்த நபர் எப்படி பொருந்தினதோ நீங்க அந்த மாதிரி அந்த செய்தியை எடுத்துக்கோங்க குரூப் த்ரீ. ஆனால் the king of கப்ஸை வந்து பார்க்கும் பொழுது இவர்கள் மிகவும் அன்பானவர்கள், மிக மிக மிகவும் அன்பானவர்கள், ரொம்ப பாசமாக இருப்பாங்க, மரியாதை கூறியவர்களாக இருப்பார்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் தேர்ட் பர்சன்ஸாக இவரை இவங்களை பார்க்கும் பொழுது இவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்படி பொருந்தினதோ அதைபடி எடுத்துக்கோங்க, இவங்களை வந்து மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவர்கள் வந்து இவங்களை பார்க்கும் பொழுது மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க ரொம்ப டெக்டான ஒரு பர்சன், வெரி ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க. ரொம்ப சிலியா, சின்ன பிள்ளைத்தனமாக, ரொம்ப அதே தான் ரொம்ப சைல்டிஷாக அந்த மாதிரிலாம் இருக்காங்க. வெரி மெச்சூர்டான ஒரு பர்சன், ரொம்ப கைண்டாக இருப்பாங்க, வெரி ஹம்பிளாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டை வைத்து பார்க்கும் பொழுது இவங்க ஏற்கனவே உங்களுக்கு சந்தி நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, நண்பர்களாக இருந்திருப்பீர்கள், அல்லது ஏதோ முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு உறவில் இருந்திருப்பீங்க, பட் பிரிஞ்சு போயிருப்பீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பட் இந்த முறை இவர்கள் வந்து திரும்பி வரலாம், திரும்பி வந்து உங்ககிட்ட பேசலாம். பட் இந்த முறை இவர்கள் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறதாக நான் முன்னாடியே சொல்லிட்டேன் என்னான்ட்டு. பட் ஹார்ட் ஆஃப் the ரிங்ல த்ரீ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இது ஒரு அழகான கொண்டாட்டம் அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் ஆனால் ஜட்ஜ்மெண்ட் வேறு எது என்ன ஒரு செய்தியும் அவங்க இங்கே சொல்றாங்க. நம்ம ஜட்ஜ்மெண்ட் மட்டும் நம்ம கிளாரிஃபை பண்ணிடுவோம். குரூப் த்ரீக்கு நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ஜட்ஜ்மெண்ட்? இங்க ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க குரூப் த்ரீக்கு நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ஜட்ஜ்மெண்ட், என்ன செய்தி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. செவன் ஆஃப் காப்ஸ். ஆ அப்ப அதே தான், அப்ப முன்னாடி சொன்னது போல நீங்க முன்னாடி ஏதோ உங்களுக்கு இந்த நபரை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அண்ட் அவர்கள் வந்து ஆமா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்திருக்கீங்க, ஒன்றும் பெருசா பேசிக்கல. பட் இந்த முறை அவர்கள் வந்து உங்ககிட்ட வந்து பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுல பல யோசனைகள்ல கூட இருந்திருக்கலாம். பல குழப்பங்கள், பல யோசனைகள், ஒரு மாதிரி ஒரு தயக்கம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய வாழ்க்கையில பல ஏமாற்றங்கள் இருந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது கூட இங்க சொல்றாங்க. இரண்டு செய்திகளை ஒப்பிட்டு நம்ம சொல்றோம், இவங்களை மட்டும் நம்ம சொல்லலை, இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக சில ஏமாற்றங்கள் இருந்திருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட அவர்களா ஆசைப்பட்டு போய் விழுந்து அதுல சில ஏமாற்றங்கள். உம் இது இரண்டு. மூன்றாவது செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பல நபர்கள் வந்து இவர்கள் நோக்கி வந்ததாக தெரியுது. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க போறேன். பட் அது அவங்க வந்து நிறுத்தி நிதானமாக யோசிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது they want to renew a relationship. என் ஏற்கனவே இருந்த ஒரு உறவை திருப்பி புதுப்பிக்கிறது அப்படிங்கிறது தான். அப்போ இவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசுறாங்க. இங்க ஒரு அழகான ஒரு கொண்டாட்டத்தையும் நம்ம பார்க்குறோம். இதுதான் அவங்க சொல்றாங்க. ஸோ குரூப் த்ரீக்கு வேறு என்ன செய்தி அல்லது அறிவுரை? நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? குரூப் த்ரீ வேறு என்ன செய்தி அல்லது அறிவுரை? குரூப் த்ரீக்கு வேறு என்ன செய்தி அல்லது அறிவுரை? நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள் அப்படிங்கிறதுல குரூப் த்ரீக்கு வேறு என்ன செய்தி அல்லது வேறு என்ன அறிவுரை? இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, பார்க்கலாம் அவங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறது. The five of cups பார்த்தீங்களா? நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, இந்த நபர் அல்லது நீங்க பல ஏமாற்றங்கள் இருந்திருக்கு. இவர்களை ஒப்பிட்டு நான் முதல்ல நான் முன்னாடியே சொன்னேன். பட் அதுக்கு முன்னாடி நான் அந்த கிங் ஆஃப் கப்ஸ்லேயே சொல்லிட்டேன், இந்த நபருக்கு நிறைய ஏமாற்றங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு. நம்பி அல்லது ஆசைப்பட்டு போய் ஏமாந்தது, ஏமாற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது தெரியுது. பட் ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது they are completely healing. சில மனசை வந்து லேசாக ஆக்குறாங்க, they are healing. So குணமடைந்த பிறகு ஒரு வேளை இந்த நபர் திரும்பி வராங்க. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது is a renewal, திரும்பி வராங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம், பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க. நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ். கண்டிப்பாக ஐயோ எடுக்க எடுக்க மன வருத்தத்தில் தான் இருக்கிறதாக தெரியுது. ஸோ குரூப் த்ரீ இது நீங்களா கூட இருக்கலாம் அல்லது அவங்களா கூட இருக்கலாம். எப்படி பொழுதுனாதான் அதை மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க செய்தியை. And nine of swords and five of cups, yes, இது வந்து கிட்டத்தட்ட மன அழுத்தத்தில் தள்ளப்பட்டிருப்பார்கள், நீங்கள் இல்லைன்னா அவங்க. சரி, இது இந்த உறவுக்கு என்ன இப்போ முடிவு? What is the final solution? என்ன முடிவு இந்த உறவு? நீங்கள் யாரை திருமணம் செய்வீர்கள்? ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க. ஒன்று உங்க மூலியமாக பாதிக்கப்பட்டல, நீங்க இவர்கள் மூலியமாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும், ஆனா அவங்க வந்து ஏதோ வந்து பேசுறாங்க. ஏன்னா கிங் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும் பொழுது இவங்க சில விஷயங்களை திருத்திக்கிட்டு வராங்க, மாத்திக்கிட்டு வராங்க, இப்போ நல்ல ஒரு பொறுப்பா இருக்கிறாங்க. ம இப்போ அவங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னாலும் அவங்க மனசும் லேசாக இருக்கு. ஆ they have healed, குணமடைந்து தான் வராங்க. அண்ட் த்ரீ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும் பொழுது ஒரு கொண்டாட்டம், கம்மிங் டுகெதர், இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வராங்க. ஸோ இந்த த்ரீ ஆஃப் சாரி குரூப் த்ரீக்கு என்ன அறிவுரை? வாவ், சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ். அதே தான் சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படிங்கிறது ரெசிப்ரோகேஷன், மனமிட்டு பேச போறீங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ மனமிட்டு பேசினாலும் ஒரு ஜெனராசிட்டி இங்கே தெரியுது. ஜெனராசிட்டி அப்படிங்கும் பொழுது சரி, நான் இந்த முறை உன்னோட நான் விட்டு கொடுத்து போறேன், நான் உன்னோட சமாளிக்க போறேன், சமாளித்து நம்ம அந்த வாழ்க்கையை வாழலாம், விட்டு கொடுத்து போவோம் அப்படிங்கிறது. சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து ரொம்ப நேர்மறையான ஒரு செய்தி தான். ரொம்ப கஷ்டங்க இது வந்து இந்த உறவு வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தெரியல. பட் முன்னாடி ஆமாம் ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்திருக்கலாம். நீங்கள் இல்லைன்னா அவங்க, அல்லது நீங்கள் இருவரும் எப்படி பொருந்தினதோ அப்படி அப்படி எடுத்துக்கோங்க. ஸோ சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படிங்கும் பொழுது மனமிட்டு பேசி அப்புறம் இங்கே இரண்டு மனசு ஒத்து போகுது அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. நான் three of cups is the heart of the reading இல்லையா? ஓகே, நான் வந்து புரிஞ்சிக்கிறேன். பட் ஆனால் இது வந்து திருமணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான் குரூப் த்ரீ. அதை நான் மட்டும் ரொம்ப கிளியராக சொல்லிக்கிறேன், கேள்விக்குறி. ஸோ மனம் விட்டு நிறைய பேசுங்க. இது ஓகேயா, இது நமக்கு பொருந்தமா, நீ ஏன் முன்னாடி இந்த மாதிரி பண்ணீங்க, இப்படி இப்படி இப்படின்னு இந்த மாதிரி மனமிட்டு பேசின பிறகு அங்கே ஒரு சமாதானம் வருது. சமாதானத்துக்கு பிறகு தான் நீங்களோ அல்லது அந்த நபரோ ஒரு நிரந்தரமான முடிவை நீங்கள் எடுக்கிறீர்கள். பட் கிங் ஆஃப் கப்ஸை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இன்னும் உங்கள் மீது அன்பும் பாசமும் இருக்கு, அது உறுதி. ஸோ இவங்க வந்து six of pentacles the final card. அவர்களுக்கு உங்கள் மீது அன்பு பாசம் இருக்கு, மனமிட்டு பேச போறீங்க. பேசினதுக்கு பிறகு தான் ஒரு நிரந்தரமான முடிவை எடுக்க போறீங்க. நான் இன்னும் உங்களுக்காக ஒரு செய்தி எடுக்கிறேன். இந்த முடிவை எடுத்த பிறகு உங்களுக்கு திருமணம் நடக்குமா அல்லது என்ன முடிவை எடுக்கிறதுக்கு உண்டான யோசனை இன்னும் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஞாபகத்தில் இருக்கட்டும் குரூப் த்ரீ, இது ஒரு ஜெனரல் மெசேஜ், பொதுவான வாசிப்பு. The Queen of Cups. அடேங்க அப்பா, பார்த்தீங்களா? ஒரு ரிலேஷன்ஷிப் ரீடிங்ல கவுண்டர் பார்ட் கார்ட்ஸ் வந்துட்டாங்க, கவுண்டர் பார்ட் செய்திகள் வந்துட்டாங்கன்னா அப்போ அங்க வந்து அழகான ஒரு ஒற்றுமை இருக்கு. இது இரண்டு பேருமே நீங்க சமாதானமா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டேன் முதல்லயே முன்னாடியே. பட் இங்க வந்து நீங்கள் இருவருமே ஆமாங்க எனக்கு வந்து என்னதான் ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டாலும் நீங்களும் அவர் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்களோ அதை தான் அவரும் உங்க மேல அன்பு வச்சிருக்காங்க. அல்லது அந்த பெண்ணாக எல்லாம் ஆணும் எப்படி பொருந்தினதை எடுத்துக்கோங்க. நீங்கள் இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மீது அன்பு பாசம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் குவீன் ஆஃப் கப்ஸும் அதே தான் சொல்றாங்க. நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் ஹீல் ஆகுறீங்க, குணமடைகிறீங்க, மனசு லேசாகுது, சரி வாங்க பேசுவோம் அப்படிங்கிறது இரண்டு மனசும் பேசுது. அண்ட் அதன் பிறகு அன்பு பரிமாற்றங்கள் இங்க நடக்குது. இப்போ திருமணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது உங்களோட கையில தான் இருக்கு குரூப் த்ரீ. இங்க வந்து கவுண்டர் பார்ட் கார்ட்ஸ் வரலாம். கவுண்டர் பார்ட்ஸ் கார்ட் அப்படிங்கும் பொழுது இங்க இருவருக்குமே வந்து எப்படி சொல்றது, பொருத்தம், ஆஹ் பொருத்தம் இருக்கு. பட் பட் திருமணம் வரைக்கும் நம்ம செஞ்சுப்போமா அப்படிங்கிறது உங்களோட கையில தான் இருக்கு. ஸோ கவனமாக யோசிச்சு முடிவுகளை எடுங்க. வாழ்த்துக்கள் குரூப் த்ரீ. இது ஒரு பொதுவான வாசிப்பு, மறந்துடாதீங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.